ஓம் சக்தி பராசக்தி. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய சரணம். ஓம் அத்தனாரி ஈசனே சரணம். ஓம் நம சிவாய. அப்பன் கைலை அத்தனாரி ஈசன் பாதமே சரணம். சாமி, உலக மக்கள் உலக மக்கள் அனைத்து ஆன்மாக்களுக்கு ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ சாமி நம்ம ஐயாவோட அவதாரம் பற்றி தான் சாமி போன வீடியோவில் சாமி போன வீடியோவில் ஐயன் முருகர் மலையில தான் ஆட்சி செய்வார் நான் சொல்லியிருக்கிறேன் சாமி. எப்படி சிவன் ஐயா வந்து எப்படி முருகர் மலைக்கு போவாங்க, எப்படி அங்கிருந்து ஆட்சி செய்வாங்க, அது என்ன கணக்குன்னு எல்லாத்துக்குமே குழப்பமாக இருக்கும் சாமி. அந்த குழப்பத்தை தான் சாமி இது உங்களுக்கு வந்து சாமி சொன்னாதான் சாமி உங்களுக்கு அது தெரியும். அவதாரம் பற்றியே உங்களுக்கு எல்லா உலக மக்களுக்கும் தெரியும். ஐயா எதுக்காக சாமி அவர் மொதல் யார் தெரியுமா சாமி? ஐயா வந்து சாமி முருக பக்தர். முருக பக்தர் சாமி. ஐயா வந்து ஈசன் அவதாரம் எடுக்கிற சாமி முதல்ல அவர் ஐயா முருக பக்தர். அவர் அந்த ஊரில் சாமி, அந்த ஊர் கூட சாமி சொல்லியிருக்கோம் சாமி, சென்னிமலை முருகன் மலைன்னு சாமி. அவர் அந்த கோயிலில் தான் சாமி மொத மொத அவர் வந்து சென்னிமலையில தான் சாமி போய் நம்ம பின்னாக்கி ஈசன் ஐயா மொத வந்து உக்காந்து சாமி வியாழக்கிழமான சாமி அந்த மலைக்கு வார வாரம் போய் அங்கே சாமி பின்னாக்கி ஈஸ்வர ஐயா மலையில தான் சாமி உக்காந்து மொதல் தவத்தில் உக்காந்துருக்கிறாரு. அந்த தவத்தில் நாளாக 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 சாமி முருகப்பெருமான் அப்படியே கும்பிட ஆரம்பிச்சார் சாமி. முருகப்பெருமான தவத்தில் உட்கார உட்கார முருகப்பெருமான் முருகன் ஈசன் முருக ஈசன் சாமி. என்ன முருக ஈசன் சொல்றீங்களே நினைக்கிறீங்களே சாமி, இதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்கு சாமி. முருக ஈசன் சாமி எல்லா விநாயக பெருமான் எல்லாமே சாமி ஈசன் தான். இங்கே எல்லாமே புனைப்பட்ட கதை தான் சாமி, எல்லாம் மாற்றி வச்சிருக்கிறாங்க. எல்லா அப்பாவும் சாமி ஈசன் அவதாரத்தை மொதல் எடுப்பாங்க சாமி. அதுக்குண்டான த அப்பா தான் சாமி பணி கொடுப்பாங்க. ஈசன் அப்பா தான் ஒவ்வொருத்தரும் ஒரு பணி கொடுப்பாங்க சாமி. எல்லாமே சாமி முருக ஈசன் தான் சாமி. அது வந்து சாமி அந்த ஈசன் பற்றி சாமி ரெண்டாவது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க சாமி. இப்போ வந்து முருக பக்தர் அவர் ஐயா. அவர் தன்னை வந்து முருகனை நினைச்சு உட்கார உட்கார சாமி தன் முருகப்பா வந்து தன்னை அவ ஐயனை வந்து ஆள் கொண்டுட்டாரு. அந்த ஐயன் வந்து முருகப்பெருமானையும் பார்த்துட்டாரு. இந்த உலகத்தில் சாமி அவரோட ஆன்மா தவத்தில் உட்காரும்போது சாமி அந்த உலகத்துக்கும் முருகப்பன் தன்னை பக்தன் வந்து அரவணைச்சதுனால சாமி அவர் முருக பக்தர் வந்து சாமி.
இப்போ ரெண்டாவது சாமி முருக பக்தராக இருந்தவர் எப்படி ஈசனோட இது ஆகுறாங்கன்னா அதுதான் சாமி ஐயனோட திருவிளையாடல், ஈசனப்பாவோட திருவிளையாடல் அங்கதான் ஆரம்பம் அவதாரத்துக்காக. ஐயா வந்து சாமி ஏற்கனவே பாருங்க ரெண்டு பேர் வருவாங்க இப்போ போட்டிருப்பாங்க, ஐயனுக்கு ஏதோ குருநாதர் இருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த குருநாதர் சாமி அவருக்கு வந்து சின்ன வயசுனால சாமி அந்த இறைவனோட வழிபாடு அது எப்படி தான் கண்ட காட்சிகள் யாருக்கிட்ட சொல்றது, அது எப்படி நம்ம வந்து உணர்ந்துக்கிறது தெரிஞ்சிக்கிறது, இதனால சாமி அவர் வந்து குழப்பத்தில் இருக்கும்போது சாமி அந்த ஐயா எங்கே வராங்கன்னா ஊதியூர் கொங்கன் ஈசன் மலைக்கு வராரு சாமி. அங்கே கொங்கன் ஈசன் மலை இருக்கு சாமி. அங்கே கொங்கண ஈசன் சித்தர் சாமி அவர் கொங்கர் ஈசன் மலைக்கு வராரு சித்தர். அந்த மலைக்கு வரும்போது சாமி குருநாதர்னு சொன்னோம்னா சாமி அன்னைக்கு தான் அவங்க ரெண்டு பேர் சாமி அங்கே ஐயா வந்து அந்த ஈசனை பூஜையில் உட்காந்துருக்கிறார். ஏன்னா அவர் வந்து குரு இல்லை சாமி, அவர் ஒரு வழிகாட்டி தான். அந்த ஐயா கிட்ட வந்து பார்க்குறாரு. அவர் சிவ பூஜையில் உட்காந்துருக்கும் போது கொங்கன் ஈசன் அப்பா வந்து சாமி இவருக்கிட்ட முருகரப்பா பக்தராக வராருல சாமி, அவர் வந்து கொங்கன் ஈசன் அப்பா வந்து இவரை இவரை வந்து நீங்கள் பாருங்க, உங்களுக்கு உண்டான விடைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து வழி நடத்துவாங்க, எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு அந்த கொங்கன் ஈசன் அப்பா சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து அப்போ வந்து வந்து உக்காந்துருக்கிறாரு. உக்காந்துருக்கும் போது சாமி ஒரு பூஜையில் இருக்கும்போது அப்புறம் ஐயா வந்து கேட்குறாரு, ஐயா நான் இந்த மாதிரி வந்து சாமி நான் முருகப்பெல்லாம் நான் பார்த்தேங்க சாமி, முருகரெல்லாம் வந்தார், அது என்ன இடம் ஏதுன்னு நம்மளுக்கு தெரியல சாமி அப்படின்னு அந்த அந்த ஐயா கிட்ட கேட்குறாரு. ஐயா வந்து சொல்கிறாரு, ஏன்னா அவர் சின்ன வயசாக இருக்கிறாருல கே ஐயா வந்து. ஆனால் இவரோட ஐயா கிட்ட அந்த விடை கேட்குற ஒரு சாமி அவர் வந்து ஈசன் அடியார். ஐயா வந்து இவர் முருக பக்தர். ஐயா பூஜையில் சிவலிங்கத்துக்கு முன்னால் உட்காந்து பூஜை பண்ணுவார் சாமி. அவர் ஈசன் அடியார். ஈசன் அடியாரும் ஐயா முருக பக்தர் ரெண்டு பேரும் அங்கே வந்து சந்திக்கிறாங்க சாமி. அந்த சந்திப்பில் தான் வந்து சாமி முருக பக்தர் ஐயா வந்து கேட்குறேன், இந்த மாதிரி நான் பார்த்தேங்க சாமி, ஐயாலாம் நான் பார்த்தேங்க, முருகப்பெருமானெல்லாம் பார்த்தேங்க சாமி அப்படின்னு கேட்கும்போது ஐயா வந்து ஏற்கனவே அந்த ஐயாவுக்கு வந்து எல்லாமே ஐயா வந்து ஈசனையும் அந்த உலகத்தையும் எல்லாமே பார்த்துருக்கிறாரு. இது எல்லாம் அவதாரோட சாமி விளையாட்டு. இப்படி ச இந்த சந்திப்பு இப்படியெல்லாம் நடந்திருக்குது. அப்போ ச அவர் சொல்லும் போது ஐயா சொல்கிறார், நீங்கள் பார்த்ததெல்லாம் சாமி உண்மைதான், முருகனோட உலகம்தான் சாமி அது, இதெல்லாம் இந்த மாதிரி தான் சாமி, இதெல்லாம் நிஜம்தான் அப்படின்னு சொல்லும் போது சொல்ல சொல்ல அப்புறம் வந்து அப்புறம் இந்த ஐயா வந்து அப்புறம் சாமி அவர் வந்து உபதேசம் கொடுக்குறாரு ஐயாவுக்கு எல்லாமே, இதுதான் உண்மை சாமி, நீங்கள் கண்ட கனவு நீங்கள் பார்த்த காட்சிகள் எல்லாமே உண்மைன்னு சொல்லி ஐயா வந்து சிவனடியாரை வந்து முருக அப்பனோட அடியாருக்கு வந்து சாமி அது உபதேசம் எல்லாம் கொடுக்குறாரு. சொல்ல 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 இது எல்லாம் உணர்ந்துக்கிறாரு.
அப்புறம் சாமி கொஞ்ச நாள்ல சாமி அப்புறம் அந்த இதில் இருக்கும்போது அவரோட தியானத்தை தவத்தால் உட்கார முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ வந்து சிவனோட அடியார் ஐயா கிட்ட வந்து ஃபோன் ஐயா கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு, ஐயா இந்த மாதிரி நான் உட்காரும்போது நல்லா முருகன் அப்பாவா எல்லாமே பார்த்தேன் சாமி, இப்போ வந்து என்னால் அது போக முடியலன்னு சொல்லும்போது சிவன் அடியார்கிட்ட சொல்லும்போது சாமி அவர் வந்து ஐயா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இது எல்லாமே நடக்கும், ஏன்னா இது எல்லாமே நடக்கும்னு சொல்லி அந்த சிவனடி ஐயா வந்து அடியார் வந்து சாமி அங்கே இன்னொரு மலை இருக்குது சாமி, சங்ககிரி பக்கம் ஒரு மலை இருக்கும், அது கொங்கன் ஈஸ்வர் மலை சாமி. அது உள்ளே வந்து குகை, குகைக்குள்ள சாமி நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த குகைக்குள்ளே தான் சாமி சிவ சிவலிங்க அப்பா இருக்கிறாரு, சிவன் அப்பா இருக்கிறாரு. அப்புறம் அவர் அங்கே தான் போய் வழிபடுவார். அந்த சிவன் அடியாரை வந்து எல்லா பக்கம் போவார். ஆனால் அந்த குகையில தான் ஐயா வந்து வழிபடுவார். ஆனால் மு முருக பக்தர் ஐயாவுக்கு அந்த குகை தெரியாது சாமி. ஊதியூர் கொங்கண சித்தர் குகை மட்டும்தான் அவருக்கு தெரியும். ஆனால் அங்கே இருக்கிற ஒரு குகை வந்து அந்த ஈசன் அடியார் ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் வந்து சாமி நீங்கள் பயப்படாதீங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் அந்த மலைக்கு கொங்கணர் ஈஸ் ஈஸ்வரன் மலைக்கு இன்னொரு மலை இருக்குது சாமி சங்ககிரியில், அங்கே ஐயா நீங்கள் அங்கே வாங்க, நீங்கள் வாங்கின ஒரு ம மலைக்கு கூப்பிட்டு போகிற, அங்கே போய் உங்களுக்கு அந்த இது எல்லாமே சரியாயிருன்னு சொல்லிட்டு அந்த ஐயா வந்து அந்த முருக பக்தர் ஐயா சிவனடியார் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு அந்த மலைக்கு. கூட்டிகிட்டு போய் சாமி நீங்கள் வந்து இந்த வந்து நீங்கள் தியானத்தில் உட்காரும்போது முடியலன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் ஐயனை நினச்சி ஓம் நமச்சிவாய் மந்திரத்தில் நீங்கள் உட்காருங்க ஐயா, உட்காந்து எல்லாமே சரியாயிரும், அப்பா சரிப்படுத்திடுவார் அப்படின்னு வந்து சாமி கூட்டிகிட்டு போய் அந்த மலையில் சாமி உள்ளே கூப்பிட்டு போய் குகையில் வந்து தவம் பண்ண உட்கா உட்கார வைக்கிறார் ஐயாவை. முருக பக்தர் ஐயா குகையில் தவத்தில் உட்கார வைக்கிறார். ஐயா வந்து உட்கார வச்சோன்னா அவர் ஓம் நமச்சிவ மந்திரத்தில் உட்காரும்போது சாமி அங்கே தான் வந்து சாமி ஈசன் அப்பா வந்து அந்த ஐயனோட ஆன்மாவை அந்த உலகத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஈசன் அப்பா வந்து அந்த உலகத்தை கா அப்பா அப்பா வந்து பார்த்துட்றாரு. ஐயா பார்த்த உடனே சாமி அங்கே அம்மையப்பரெல்லாம் பார்த்த உடனே அப்புறம் தான் ஐயா வந்து ஐயா இந்த மாதிரி வந்து சாமி நீங்கள் சொன்ன மாதிரி உக்காந்த என்னை ஈசனப்பா அந்த உலகத்துக்கு எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாரு, அம்மையப்பர் அந்த உலகத்துல எல்லாமே வந்து அப்பா காட்டினார் சாமி அப்படின்னு சொல்ல சாமி அதுதான் சாமி நிஜம், இப்படிதான் சாமி இந்த கலெக்ஷன் வந்து இப்படிதான் சாமி ஆச்சு. ஐயா முருக பக்தரோட ஐயாவும் ஈசனை கும்புற வழிபடுற சிவன் அடியாரும் சாமி ரெண்டு பேர் சந்திச்சனால இந்த விஷயங்கள்லாம் நடந்தது ஐயாவுக்கு. இப்போ வந்து சாமி கொஞ்சம் நம்ம சுருக்கமாக போகிறோம், ரொம்ப போகிற மாதிரி சாமி எத்தனை நாள் வேணும் இதை போடலாம் சாமி. இது வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி ஷார்ட்டாக முதல்ல சாமி இப்போ சுருக்கமாக சொல்கிறேங்க சாமி. இதுதான் சாமி ஐயாவும் முருக பக்தர் சிவனடியார் ரெண்டு பேர் சந்திச்சனால சாமி அந்த ஈசன் அப்பா கிட்ட போய் ஐயா வந்து ஒப்படைச்சிடுறாரு. அப்புறம் ஐயா வந்து அதுக்கு மேலே வந்து சாமி அப்போ ஈசன் அப்பா வந்து இந்த முருக பக்தர் வந்து வழி நடத்த ஆரம்பிச்சிடறாரு ஐயா.
ஐயா அவர் வழி நடத்த ஆரம்பிக்கும் போது அப்புறம் திரும்பி வந்து சாமி அப்போ வந்து இவர் ஐயாவோட குரு குரு யாருன்னு சாமி முருக பக்தர் அவர் வந்து சாமி அது வந்து சுருக்கமாக சொல்கிறாங்க சாமி. நம்ம பழனியில் இருக்கிற ஐயா போகர் ஈசன் ஐயா அவரோட சிஷ்யர் புலிப்பாணி தான் சாமி. இவர் தான் முருக பக்தர் இந்த பிறப்பில் வந்திருக்கிறார். அவர் தான் சாமி. அது புலிப்பாணி ஈஸ்வரர் அந்த அப்பா அந்த ஐயனோட ஐயா கூட இருந்தது சீடராக இருந்தது சாமி புலிப்பாணி. இப்போ ரெண்டாவது பிறப்பில் வந்து சாமி அதே மலையில் சென்னி மலையில் சாமி தன்னை அவரு அங்கே ஒரு அவதாரமாக அங்கே ஒரு பிறப்பெடுத்திருக்கிறாரு சென்னி மலையில். அவர் வந்து சாமி பேர் கூட சாமி அவர் அந்த பிறப்படுத்தி இப்போ இந்த பிறப்புல தான் சாமி இப்போ இந்த முருகு பக்தராக வந்திருக்கிறார் சாமி. அந்த முருகு பக்தர் தான் சாமி அந்த ஈசன் அப்பா கிட்ட போய் தன்னை வந்து இது பார்த்ததுனால சாமி ஈசன் அப்பா தன்னை அரவணைச்சு இப்போ இது பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் திரும்பி முருகு பக்தர் முருகப்பா வந்து சாமி பழனி மலைக்கு வர சொல்லியிருக்கிறாரு. போகர் ஈஸ்வரைய பழனி மலைக்கு போய் ஐயனை கும்பிடும்போது போகர் ஈசன் ஐயா வந்து நீங்கள் வந்து சாமி நீங்கள் போய் பழனி ம பழனி மலையில் முருகன் பழம் ஒரு ஆறு தடவை சுற்றிட்டு வாங்க, இது எல்லாமே அவருக்கு காட்சி கொடுத்து இது எல்லாமே அவர் அவர் போகர போகர் ஈசன் அப்பா வந்து குரு வந்து அவர் வழி நடத்த ஆரம்பிச்சிட்டாரு சாமி. அவர் வழி நடத்தும்போது முருகன் அப்பா போய் சுற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆறு சுற்றி சுற்றிட்டு வர்றாரு ஐயா. சுற்றிட்டு வந்து சாமி அப்புறம் வந்து சாமி அவரோட ஆன்மா அவரோட ஆன்மா சாமி ஐயா வந்து எடுத்து அந்த உலகத்துக்கு முருகப்பா வந்து கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் தன்னை அரவணைச்சு அந்த ஆன்மாவை அந்த பக்தர் அந்த ஆன்மா அரவணைச்சு சாமி அந்த உலகத்துக்கு கூட்டிகிட்டு போய் முருகப்பா வந்து சாமி ஈசனப்பா கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. ஏன் சாமி அவதாரம் இல்லை எல்லா சாமி யாராக இருந்தாலும் நம்ம ஈசனப்பா கிட்ட ஒப்படைப்பாங்க. அந்த ஆத்மாவை சாமி அந்த ஐயனை வந்து ஈசனப்பா கிட்ட போய் முருகப்பா முருக ஈசனப்பா அந்த ஈசனப்பா கிட்ட போய் அப்பா கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. ஏன்னா அங்கதான் சாமி எல்லாமே ஐயன் தான், அம்மையப்பர் எல்லாமே அவங்க தான் எல்லாமே எல்லாத்தையும் அரவணைச்சு வழி நடத்துறோம் அவரு தான் சாமி. அவர்கிட்ட ஒப்படைத்தன சாமி அதுதான் சாமி அந்த ஐயனை ஈசன் அப்பா தான் சாமி தன்னை அரவணைச்சு இவர் வந்து வ வழி நடத்த ஆரம்பிச்சிட்டார் ஐயாவை. ஈசன் அப்பா வந்து வழி நடத்தி ஆரம்பிக்கும்போது அந்த கேட்குறாரு அந்த முருக பக்தர் அப்பா கிட்ட கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது சாமி நான் உன்ன மேலே ஈசன் ஆகணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உன்ன மாதிரி என்ன ஆகணும் ஆகணும் சாமி கேட்டிருக்காரு. இதுதான் சாமி இந்த வரத்துல வந்து சாமி இதில் கொஞ்சம் சூட்சமமெல்லாம் இருக்குது சாமி. அது வந்து சில இது வந்து சொல்ல முடியாமல் இருக்குங்க. அவர் வந்து வரம் கேட்டோன்னே ஐயா வந்து சாமி அவருக்கு வந்து அந்த வரத்தை வந்து தன்னை ஈசனை ஆக்கி அழகு பார்க்குறாரு. அதுதான் சாமி ஈசனப்பா. தன் நிலையே கொடுத்து குழந்தைக்கு கொடுத்து அதை அழகு பார்க்கறது தான் ஈசன். அதுதான் சாமி கடவுள்.
அந்த ஐயனுக்கு அதுதான் சாமி ஈசனை இதை வந்து கொடுத்துருக்கிறாரு. அது வந்து எதுக்காக சாமி இது எல்லாமே சாமி அது ஈசன் அவதாரம் எது கொடுக்குறாங்கன்னா, இவன் ஏற்கனவே சாமி ஒரு இலுமினாட்டி அரக்கம் வந்து ஐயா கட்டா வந்து வரம் வாங்கியிருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களே சாமி. அந்த வரம் வந்து சாமி அந்த அரக்கம் வந்து சாமி எந்த அப்பதான் அந்த வரமே அந்த அப்பா ஈசன் அப்பா தான் கொடுத்துருக்கிறார். அவர் கேட்ட வரம் கேட்டதுனால கொடுத்துருக்கிறாரு. அந்த வரம் எதுக்காகனா சாமி இந்த உலகத்தை ஆளணும், அவ எந்த ஒரு இறைவனால் வந்து ஏன்னா உயிர்கள் எதுவுமே இதாகக்கூடாது, எனக்கு வந்து மரணம் நேரக்கூடாது, இத்தனை யுகத்தில் இத்தனை இதாக இத்தனை வருஷம் குறிப்பிட்ட காலங்களை வச்சு அவன் ஆளணும்னு வந்து வரத்தை வாங்கிட்டாப்படி ஈசன் அப்பா கிட்ட. அந்த வரத்தை கொடுத்தனால சாமி அது இருள் மாயே ஒரு அரக்க, அந்த அரக்கம் தான் வரம் வாங்கினது சாமி. அது அந்த அரக்க வரம் வாங்கினதால சாமி இப்போ வந்து ஐயா வந்து வரம் வாங்கியிருக்கிறார்ல, அவரும் வந்து ஈசன் அப்பா கிட்ட வரம் வாங்கியிருக்கிறார். இந்த பூமியில அந்த இருளை அரக்கனை அழிக்க அழிக்க வரம் வாங்கியிருக்கிறார். இந்த பூமியை காக்கணும், அனைத்து உயிர்களை காக்கணும், பஞ்சபூதத்தை காக்கணும் தான் சாமி. இந்த நம்ம மக்கள் நம்ம உலக அனைத்து ஆன்மாக்களை காக்க தான் சாமி ஐயா வரம் வாங்கியிருக்கிறார். அவன் வந்து சாமி அழிக்க வாங்கியிருக்கிறான் மாய இருள் வரம். இந்த மாய இருள் வரம் வச்சுதான் சாமி இது வரைக்கும் நம்மளை ஆண்டுட்டு இருக்கிறான். அப்படி அந்த இருளை விலைக்கு சாமி ஒளி ஐயா வந்திருக்கிறார். அவனை அழிக்குதான் சாமி அவதாரமே எடுத்திருக்கிறாரு. அதுதான் ஈசன் அவதாரம் சாமி. அந்த வரம் வந்து ஈசன் அப்ப இவருக்கும் கொடுத்துருக்கிறாரு, அவருக்கும் கொடுத்துருக்கிறார், கெட்டவனுக்கும் கொடுத்துருக்கிறாரு, இந்த உலகத்தை காக்க வந்தவங்களும் ஐயா வந்து வரம் கொடுத்துருக்கிறாரு. இந்த வரம் தான் சாமி அந்த இருள் மாய அரக்கனை அழிக்குதான் சாமி ஐயா வந்து அவதாரம் எடுத்திருக்கிறார் சாமி. இதுதான் சாமி. இன்னும் அடுத்த வீடியோவில் சாமி இன்னும் நிறையா விஷயங்கள் சாமி உங்களுக்கு இன்னும் வந்து சொல்ல வேண்டியதால் இருக்குது சாமி. உங்களுக்கு இதெல்லாம் ஒரு டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, அதை நான் பார்த்து கூட உங்களுக்கு அது கொஞ்சம் நான் வந்து விளக்க வந்து ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்குன்னு நாட்கள் இல்லை சாமி, அதனால கொஞ்சம் சுருக்கமாக முடிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த வீடியோ சாமி நிறையா விஷயங்கள் இறைவன் ரகசியங்கள் எல்லாமே இன்னும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்திட்டே இருக்கு சாமி. இதுதான் சாமி சிவன் அடியார் பக்தர் முருகு பக்தர். அதுதான் சாமி இறைவன் ஈசன் அப்பதான் அவனை வந்து அழிக்க முடியும் அந்த அரக்கனை. ஏன்னா அந்த வரம் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறார் அப்படி சாமி. அந்த ஈசன் அப்பா அவரு வரம் கொடுத்தவர் வந்து அழிக்க முடியாது. இந்த பூமியில பிறந்தவன் தான் சாமி அந்த அரக்கன். அந்த பூமியில தான் வந்து வரத்தை வாங்கியிருக்கிறான். அதே மாதிரிதான் சாமி ஒவ்வொரு இதில் இப்போ வரும்போது சாமி ஈஸ்வரப்பா அவரும் வந்து மனித பிறப்பெடுத்து அதே மாதிரி ஈசனப்பா கிட்ட வரம் வாங்கினாதான் சாமி இந்த பூமியில தான் வரம் வாங்கியிருக்காரு, இந்த பூமியை தான் ஆள்றான். அதே மாதிரி ஈசனப்பா கிட்ட வரம் வாங்கி தான் சாமி இந்த பூமியிலே வரம் வாங்கி அவனை அழிக்குதான் சாமி இந்த அவதாரம். இதுதான் சாமி முருகன் ஆட்சின்னு சொன்னது இதுக்குதான் சாமி. அதே வந்து சாமி சென்னிமலை இன்னும் ஐயனோட வாகனம் பத்தி அடுத்த வீடியோல சொல்றேங்க சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம், ஓம் சிவாய சரணம்.